உங்களுக்கு பிடிக்காதவங்கக்கிட்ட உங்களுக்கு உறவு முறையே ஏற்படாது. உங்களை யாரு உங்களை உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்க அவங்கக்கிட்ட இப்போ பிடிக்கலைங்கிறத வந்து பழகி பார்த்தே தெரிஞ்சு போயிடலாம். பழகி பா பேசி பார்த்தாலே தெரிஞ்சிடும் அவங்க இவங்கள நமக்கு பிடிக்கலை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அப்படி யாரை அதுக்காக நம்ம அவங்ககிட்ட போய் சண்டை போடணுங்கிற அவசியம் இல்லை. அவங்கள வந்து அவமானப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. அவங்ககிட்ட வெறுப்பை வெளிப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் பேசி பார்த்தாலே நமக்கு சிரமமாக இருக்கும். அவங்ககிட்ட பேசுகிறதுக்கே சிரமமாக இருக்கும். யார்கிட்ட நமக்கு ஈஸியாக பேசுவோன்னா நமக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்ககிட்ட தான் ஈஸியாக பேசுவோம். நமக்கு யாரை பிடிக்கலையோ அவங்ககிட்ட பேசுகிறதுக்கே நமக்கு சிரமமாக இருக்கும். சுதந்திரமாக பேசவே முடியாது. அது இயற்கையானது, அதை மாற்றவே முடியாது. பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறது இயற்கையாகவே வரக்கூடியது, அதை மாற்ற முடியாது. நீங்கள் ஒரு ஆண் என்றால் அதை எப்படி நீங்கள் பெண்ணாக மாற்றுவீங்க? அது இயற்கையானது. அது மாதிரி நீங்கள் ஒரு பெண் என்றால் அதை எப்படி நீங்கள் ஆணாக மாற முடியும்? அது இயற்கையானது. அதுபோல் தான் ஒருத்தர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை மாற்றவே முடியாது. ஒருத்தர் உங்களுக்கு பிடிக்கலன்னா அதை மாற்றவே முடியாது. அப்போது உங்களை உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்கள நீங்கள் ஒரு உறவினர்களாக ஏற்றுக்க, அக்காவாவோ அண்ணனாவோ தம்பியாவோ பாட்டியாவோ நீங்கள் அவங்ககிட்ட பழக முடியும். அதனால் பிடிச்சவங்ககிட்ட தான் உங்களுக்கு ஒரு, அதாவது ஒரு வேற ஒருத்தர் இருக்கார், யாரோ ஒருத்தரை பார்க்குறீங்க, அவரை போய் அண்ணன் கூப்பிட்றீங்க, அல்லது அக்கான்னு கூப்பிட்றீங்க, பாட்டின்னு பாட்டின்னு கூப்பிட்றீங்க, தாத்தான்னு கூப்பிட்றீங்க, அப்பான்னு கூப்பிட்றீங்க, யாரோ ஒருத்தர் யா அப்போ அப்போ அவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா தான் அந்த உறவு முறைக்கு அந்த உறவு முறைக்கு பொருத்தமாக அவர்களிடம் நீங்கள் பழக முடியும். பிடிக்காதவங்ககிட்ட உங்களுக்கு உறவு முறையே ஏற்படாது, தப்பான புரிதல் தான் ஏற்படும். பிடிக்காத ஒரு ஆண் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிடிக்காத பெண்ணை போய் அக்கா அக்கான்னு கூப்பிட்டாலும் அது தப்பாக தான் புரியும், தப்பான எண்ணத்தை தான் ஏற்படுத்தும். அப்போ அந்த ஆணுக்கே குழப்பமாக இருக்கும், என்னடா நம்ம அக்கா அக்கான்னு தான் கூப்பிடுறோம், ஆனால் அவங்க அவங்கள பற்றி நமக்கு ஒரு தப்பான புரிதல் தான் ஏற்படுது, ஒரு தவறான நோக்கம்தான் அவர்களிடம் ஏற்படுகிறது அப்படின்னா அவங்கள உனக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். பிடிச்சவங்கள மட்டும்தான் ஒருத்தரை நீ அக்கான்னு கூப்பிட்ற. அவங்க உங்கள் அக்கா கூட பிறந்து கூட பிறந்தவங்களாக இல்லாமல் இருக்கலாம், யாரோ ஒருத்தராக இருக்கலாம், அவங்கள நீங்கள் அக்கான்னு கூப்பிடுறீங்க. அவங்கள உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா அது அவங்க அக்காவாக உனக்கு தெரிவாங்க. அதுவே அவங்கள பிடிக்காத ஒருத்தரை போய் நீ அக்கான்னு சொன்னால் அது தப்பாக தான் உனக்கு புரியும். நீ என்ன தான் ஆயிரம் தடவை அக்கா அக்கான்னு சொன்னாலும் அது உனக்கு தவறான புரிதலையே ஏற்படுத்தும். பிடிக்காதவங்ககிட்ட உறவு முறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. உறவு முறையை ஏற்படுத்தி அவங்ககிட்ட பழகவே முடியாது. பிடிக்காதவங்ககிட்ட நீங்கள் வந்து ஒரு அன்பை அன்பை வெளி நீங்கள் அன்பாக பேசுனீங்கன்னா அது தப்பான புரிதல் தான் ஏற்படும். ஒரு ஆண் வந்து தனது பிடிக்காத ஒரு பெண்ணிடம் போய் அக்கா, அம்மா, பாட்டி அப்படின்னு எதையாவது சொன்னால் கூட அது அவனுக்கு அந்த அந்த பெண்ணுக்கும் சரி இவனுக்கும் சரி ஒரு தப்பான புரிதலையே தப்பான நோக்கத்தையே அது வலியுறுத்தி கொண்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ, பிடிச்சிருக்கு பிடிக்கலைங்கிறது இயற்கையான விஷயம், அதை மாற்றவே முடியாது. அதனால் பிடிச்சி ஒருத்தர்கிட்ட பழகி பார்த்து ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் பழகிட்டாலே அவங்கள உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறது தெரிஞ்சிடும்.
அதனால் வந்து பிடிக்காதவங்ககிட்ட போயிட்டு உறவு முறையை ஏற்படுத்திக்கணும்னு நினைக்காதீங்க. அக்காவாவோ அண்ணனாவோ அம்மாவாவோ பாட்டியாவோ தாத்தாவாவோ நீங்கள் அவங்ககிட்ட நெருங்கி பழகணும்னு நினைக்காதீங்க. அப்படி பழகுனீங்கன்னா அது தப்பான புரிதலைத்தான் ஏற்படுத்தும், ஒரு தப்பான புரிதலைத்தான் ஏற்படுத்தும். அதனால் உங்களுக்கு குழப்பம் வரும். அப்போ அது அவங்ககிட்ட பேசுகிறதுக்கே சிரமமாக இருக்கும். உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்ககிட்ட சுதந்திரமாக பேசவே முடியாது, கஷ்டமாக இருக்கும். அவங்ககிட்ட பேசுகிறதே கஷ்டமாக இருக்கும், அவங்கள புரிஞ்சுக்கிறதே கஷ்டம். உங்களையும் அவங்க தப்பு தப்பாக புரிஞ்சுப்பீங்க புரிஞ்சுப்பாங்க அவங்களையும் நீங்கள் தப்பாக புரிஞ்சுப்பீங்க. அதை வச்சுக்கிட்டே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் இவங்கள நமக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அதுலேருந்து அவங்ககிட்டேருந்து நீங்கள் விலகிடணும். அதனால் உங்களை வந்து யாருக்கு பிடிக்கலையோ அவங்களுக்கு உங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்குமோ அவங்களையும் பிடிக்காது. இந்த அளவுக்கு ஒரு உறவு முறையில் இருக்குது. இப்போ உங்களை இப்போ வந்து ஒரு கூட்டம் கூட்டமாக தான் உங்களுக்கு யாரெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கள உங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு பிடிக்காது. உங்களை உங்களை வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ அவங்களுக்கு உங்களுக்கு யாரையெல்லாம் பிடிக்குமோ அவங்களையும் பிடிக்காது. உங்களுக்கு யாரையெல்லாம் பிடிக்குமோ அவங்க அவங்கள உங்களுக்கு பிடிச்ச ஒருத்தருக்கு பிடிக்கும். அதனால் பிடிச்சவங்க எல்லாமே ஒரு கூட்டமாக இருப்பாங்க. பிடிச்சவங்க பிடிக்காதவங்க அப்படின்னு ரெண்டு கூட்டங்கள் இங்கே இருக்குது. மனித இனம் என்பது பிடித்தவர்கள் ஒரு பகுதி, பிடிக்காதவர்கள். உங்களுக்கு பிடிக்காதவங்க இந்த இப்போ இந்த உலகத்தில் எட்நூறு கோடி பேர் இருக்காங்கன்னா இதில் நீங்கள் நீங்கள் பழகி பார்த்தீங்கன்னா நானூறு கோடி பேர் உங்களுக்கு பிடிச்சவங்களா இருப்பாங்க, நானூறு கோடி பேர் உங்களுக்கு பிடிக்காதவங்களா இருப்பாங்க. ரெண்டு அணியாக பிரிச்சிடலாம். ஒரு அணி பிடிக்காதவங்க, ஒரு அணி பிடிக்க அந்த நானூறு கோடி பேருக்கு நானூறு, அப்போ பிடிக்காதவங்க நானூறு கோடி பேர், பிடிச்சவங்க நானூறு கோடி பேர். இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்படி தான் இந்த உலகம் செயல்படுது. உங்களை உங்களுக்கு யாரை பிடிக்குதோ, யாரை பிடிக்க உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்கள உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவ அவங்கள வந்து உங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு பிடிக்காது. இல்லை இல்லை பிடிச்சவங்களுக்கு பிடிக்காது. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்க அவங்கள வந்து உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கும் பிடிக்காது. அதனால் நான் சொல்ல வர்றதை கொஞ்சம் சரியாக புரிஞ்சுக்கோங்க. அதனால் வந்து பிடிக்காதவங்ககிட்ட எந்த உறவு முறையும் ஏற்படுத்தாதீங்க. அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருங்க. சும்மா பேருக்கு வேணால் வார்த்தையாக சும்மா அக்கா அண்ணன்னு சொல்லாமே தவிர அதில் ஒரு அதில் நீங்கள் பயணிக்க முடியாது. ஒருத்தருக்குள்ளே போய் பயணிக்க முடியாது. அந்த உறவு முறையில் அக்காங்கிற அந்த உறவு முறை, அண்ணங்கிற உறவு முறை, தாத்தா பாட்டின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிக்காதவங்கக்கிட்ட நீங்கள் வந்து பயணிக்க முடியாது. அவங்கள புரிஞ்சிக்கவே முடியாது, புரிஞ்சிக்கவே முடியாது. பிடிக்காதவங்கள உங்களால் புரிஞ்சிக்கவே முடியாது. தப்பான தப்பு தப்பாக தான் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். கஷ்டமாக இருக்கும். அதனால் என்றைக்குமே வந்து உங்களுக்கு எங்கே எ எது எளிதாக இருக்கோ அங்கே போங்க. எளிதாக புரிந்து கொள்கிறவர்களை நோக்கி போங்க. அவங்க தான் உங்களுக்கு பிடிச்சவங்களா இருப்பாங்க. உங்களுக்கு பிடிக்காதவங்க நீங்கள் என்ன தான் அவங்ககிட்ட நம்பிக்கைக்குரியவராக நடந்துக்கிட்டாலும் அவங்கள வந்து உங்களை அவங்க வந்து உங்களை நம்பவே மாட்டாங்க. இதுதான் அடிப்படையான உண்மை. உங்களுக்கு பிடிக்காதவங்க இருக்காங்கள, அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன தான் நம்பிக்கைக்குரியவராக நடந்துக்கிட்டாலும் அவங்க உங்களை நம்பவே மாட்டாங்க. அது மாதிரி உங்களாலேயும் அவங்கள நம்ப முடியாது.
உங்களுக்கு பிடிக்காதவங்க யாராக இருக்காங்களா அவங்கள வந்து உங்களால் நம்பவே முடியாது. அவங்களும் உங்களை நம்ப மாட்டாங்க. யார் நம்புவாங்க யார் நம்புவாங்கன்னா உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்க தான் எளிதாக உங்களை நம்புவாங்க. ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள தான் நீங்கள் ரொம்ப ஈஸியாக நம்புவீங்க. உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் அவங்கள உங்களால் நம்பவே முடியாது. அவங்களும் உங்களை நம்ப மாட்டாங்க. நீங்கள் என்ன தான் அவங்ககிட்ட நம்பிக்கைக்குரியவராக நடந்துக்கிட்டாலும் அவங்க உங்களை நம்பவே மாட்டாங்க. அதனால் வந்து இப்போ வந்து ஒரு கணவன் மனைவின்னு வச்சுக்கோங்களேன், பிடிக்காதவங்கள பார்த்து பெற்றவங்க கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு கணவன் மனைவியாக இருக்காங்க. அவங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கவே இல்லை. ஏதோ பெற்றவங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் இவங்க கணவன் மனைவியாக வாழ்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட ஒருத்தர் ஒருத்தருக்கு பிடிக்கல. கணவனுக்கு மனைவியை பிடிக்கல, மனைவிக்கு கணவனை பிடிக்கல. அப்படி இருக்கும்போது கணவன் என்னதான் கஷ்டப்பட்டு தனது மனைவிக்கு நம்பிக்கைக்குரியவனாக நடந்துக்கிட்டாலும் அந்த மனைவியை இவனை நம்பவே மாட்டாங்க. அது மாதிரி இந்த க இந்த கணவன் இந்த மனைவி வந்து இந்த கணவன்கிட்ட என்னதான் நம்பிக்கைக்குரியவராக நடந்துக்கிட்டாலும் அந்த கணவன் வந்து அந்த மனைவியை நம்பவே மாட்டான். ஆனால் அந்த நம்பிக்கையே வராது. பிடிக்காதவங்ககிட்ட அந்த நம்பிக்கையே வராது. சந்தேகப்பட்டுகிட்டே தான் இருப்பாங்க. தப்பான புரிதல் தான் ஏற்படும். அதே இது உங்களுக்கு பிடிச்சவங்களா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு கணவனுக்கு தனது மனைவி ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த மனைவியை மனைவி வந்து தனது கணவனிடம் நம்பிக்கை பெறுவதற்கு அதிக சிரமப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எளிதாக புரி எளிதாக அந்த நம்பிக்கையை பெற்றுவிடலாம். பிடிச்சவங்கக்கிட்ட நம்ம நம்பிக்கை பெறணுன்னா கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே நேரத்தில் பிடிக்காதவங்ககிட்ட நீங்கள் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் அவங்க உங்களை நம்பவே மாட்டாங்க. நீங்களும் அவங்கள நம்ப மாட்டீங்க. இதெல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இந்த மனித உறவுகளை தெளிவாக புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு போனால் தான் இந்த வாழ்க்கை உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓ, மனித வாழ்க்கை இதெல்லாம் புறக்கணிச்சிட்டு இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்க அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா உங்கள் வா வாழ்க்கை ரொம்ப குழப்பமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும், சண்டைகள் நிறைய வரும், பிரச்சனைகள் அதிகமாகிட்டே இருக்கும். அதனால் உணவை பகிர்ந்து கொள்வதாக இருந்தாலும் சரி, உதவி செய்வதாக இருந்தாலும் சரி, யாருக்கிட்ட உதவி செய்யணும், யாருக்கு உதவி செய்யணும், யாரிடம் உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு உணவு சாப்பிட்றீங்க, இதை யாருக்கு கொடுக்கணும்னு உங்களுக்கு ஆசை வரணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு ஆசைப்படணும். பிடிக்காதவங்களை பற்றி நீங்கள் எப்போவுமே கவலைப்படாதீங்க. பிடிக்காதவங்களுக்கு கொடுக்கணும், பிடி பிடிக்காதவங்களுக்கு உதவி செய்யணும், பிடிக்காதவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற நினை பிடிச்சவங்களுக்கு, உங்களுக்கு பிடிச்சவங்க இருக்காங்களா அவங்களுக்கு கொடுக்க நினைங்க, அவங்களுக்கு உதவி செய்ய நினைங்க. உங்களுக்கு உதவி தேவையா, உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்டேருந்து உதவியை வாங்க பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்க ஏதாவது உணவு கொடுத்தாங்கன்னா அதை ஆசையோடு வாங்கிக்கோங்க. பிடிக்காதவங்கள மறந்துடுங்க. பிடிக்காதவங்ககிட்ட ஒரு வெறுப்பை வெளிப்படுத்துங்கள். பிடிக்காத பி பிடிச்சவங்கள நேசிக்கணும், பிடிக்காதவங்கள வெறுக்கணும். அதுதான் பாதுகாப்பு. எல்ல எல்லாரும் நல்லவங்க, எல்லாரையும் நான் நேசிப்பேன், எனக்கு பிடிச்சவங்க பிடிக்காத வேறுபாடே கிடையாது அப்படிலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மிகப்பெரிய குழப்ப குழப்பவாதியாகத்தான் மாறுவீர்கள். அதனால் பிடிச்சவங்கள நேசிக்கணும், பிடிக்காதவங்கள வெறுக்கணும்.
பிடிச்சவங்கள ரொம்ப நேசிக்கணும், அது மாதிரி பிடிக்காதவங்கள ரொம்பவும் வெறுக்கணும். அதுதான் வந்து அப்போ தான் உங்களால் தெளிவாக இருக்கும். உங்கள் மனசு ரொம்ப தெளிவாக செயல்படும். பிடிச்சவங்களை நோக்கி தான் நீங்கள் எப்போவுமே போகணும். பிடிச்சவங்க மேலே தான் நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். பிடிக்காதவங்கள நம்பக்கூடாது. பிடிச்ச பிடிக்காதவங்கள நோக்கி போகக்கூடாது. அந்த அளவுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க அப்படிங்கிற அந்த வேறுபாடு நீங்கள் எப்போவுமே தெரிஞ்சுக்கணும். உங்கள் குடும்பத்திலே கூட உங்களுக்கு பிடிக்காதவங்க இருப்பாங்க. உங்கள் அக்காவோ அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ யாராவது உங்களுக்கு பிடிக்காதவங்க இருப்பாங்க. அப்போ அவங்கள நீங்கள் வெறுக்க பழகிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க இப்போ இப்போ வந்து ஒரு வீட்டில் ஒரு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிலாம் இருக்காங்க. அப்போ அதில் வந்து உன்னுடைய அக்காவை உனக்கு பிடிக்கவே இல்லைன்னா அவங்கள வெறுக்க பழகிக்கோ. உன்னுடைய தங்கச்சியை தான் உனக்கு பிடிச்சிருக்குன்னா அவங்கள நீ நேசிக்க பழகிக்கோ. இது எல்லாம் என்னவாக இருந்தாலும் இது எங்கள் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீ நேசிக்காத. வே பிடிக்காத உங்கள் அக்காவை நீ நேசிக்காத. பிடிச்ச தங்கச்சி மட்டும் நீ நேசி. பிடிச்ச உன உன் தம்பியை உன் தம்பியை உனக்கு பிடிக்கவே இல்லை, உங்கள் அண்ணனை தான் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா உன் தம்பியை நீ வெறுக்க பழகிக்கோ. வெறுப்பு அப்படின்னா அதுக்காக அவனை போய் அழிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. அழிக்கணும், அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு அப்படி கிடையாது. ஏன்னா பிடிச்சிருக்கு, ஒரு குடும்பமாக நீ ஒற்றுமையாகவும் இருக்கணும். அதே நேரத்தில் அந்த அங்கே அதுக்குள்ளே இருக்கிற விருப்ப வெறுப்புகள் பற்றி நீ புரிஞ்சுக்கணும். பிடிச்சவங்க மேலே வெறு விருப்பமும் பிடிக்காதவங்க மேலே வெறுப்பும் இருக்கும். பிடிக்காதவங்ககிட்ட ஒரு நாகரிகமாக பழகிக்கொள்ள வேண்டும். அமைதியாக சில வார்த்தைகள் மட்டுமே பேசிவிட்டு விடுபட பழகிக்கொ விலகிக்கொள்ள ம பழக வேண்டும். இது இயற்கையானது. ஒரு குடும்பமாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஆனால் அதுக்குள்ளே பிடிச்சவங்க இருக்காங்க, பிடிக்காதவங்க இருக்காங்க. உங்கள் அம்மா கூட உனக்கு பிடிக்காதவங்களா இருப்பாங்க. அது மாற்றவே முடியாது. சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மாவை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, எங்கள் அப்பாவை பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே எனக்கு பிடிக்காது அப்படின்னா அவங்கள நீ வெறுக்க பழகிக்கோ, வெறுக்க பழகிக்கோ. பிடிக்கிற அம்மா அப்பாங்கிறக்காக அவங்கள நேசிச்சே ஆகணும்னு ஒன்று கட்டாயம் கிடையாது. அப்போ உனக்கு குழப்பம் வந்துடும். நீ பிடிக்காத ஒருத்தரை பிடிச்சி பிடிச்சவங்க மாதிரி நீ பழக ஆரம்பிச்சுன்னா நீ நடிக்கிறன்னு அர்த்தம். அதனால் உன உன்னுடைய பிள்ளையாக கூட இருக்கலாம், நீ பெற்ற பிள்ளையாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த பிள்ளைய உனக்கு பிடிக்காம கூட இருக்கும். என்னால் அந்த இளைய பையனை என்னால் பிடிக்க எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, மூத்த பையனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி சொல்லுவாங்க. அது மாதிரி இளைய பையனை எப்போவுமே வெறுக்க பழகிக்கோங்க. மு உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அந்த மூத்த பையனை தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, அவங்கள நீ நேசிக்க பழகிக்கோங்க. வெறுப்பு அதுக்காக வந்து வெறுப்பை வெ வெறுக்க பழகிக்கணும்னா அவமானப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ அவமானப்படுத்துனீங்கன்னா ஒரு குடும்பமாக ஒற்றுமையாக இருக்க முடியாது. ஒரு குடும்பம் ஒரு குடும்ப ஒற்றுமையும் நமக்கு முக்கியம். பிடிக்காதவங்ககிட்ட நாகரிகமாக எப்படி பழகணும், எப்படி அமைதியாக பழகணும், அளவுக்கு அதிகமாக உரிமை எடுத்துக்கக்கூடாது. அந்த அந்த எல்லை தெரிந்து பழக வேண்டும்.
இப்போது உங்களுக்கு பிடிக்காதவங்கள நீ நீங்கள் வந்து ஒரு கணவனாக ஏற்றுப்பீங்களா? ஏற்றுக்க மாட்டீங்கள்ல. உங்களுக்கு பிடிக்காதவங்கள நீங்கள் கணவனாவோ காதலனாவோ ஏற்றுக்க மாட்டீங்க. அது மாதிரி உங்களை நீங்கள் ஒரு ஆணாக இருந்தால் உங்களுக்கு பிடிக்காதவங்கள நீங்கள் மனைவியாக ஏற்றுப்பீங்களா? ஏற்றுக்க மாட்டீங்கள்ல. அதே மாதிரி தான் உங்களுக்கு பிடிக்கலைன்னா அவங்கள நீங்கள் அக்கானும் அக்காவாகவும் ஏற்றுக்க முடியாது, தம்பியாகவும் ஏற்றுக்க முடியாது, அண்ணனாகவும் ஏற்றுக்க முடியாது. உங்களுக்கு பிடிக்கலைன்னா அவங்கள வந்து உங்களுக்கு அக்காவாக ஒரு யாரோ ஒரு வீட்டில் இருக்காங்க, ஒரு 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 பெண், அவங்கள நீங்கள் அக்கான்னு கூப்பிடுவீங்க. அவங்கள உங்களுக்கு பிடிக்கலைன்னா அவங்கள அக்காவாகவும் ஏற்றுக்க முடியாது. எப்படி உங்களுக்கு பிடிக்காதவங்கள உங்களால் மனைவியாக ஏற்றுக்க முடியாதோ, கணவனாக ஏற்றுக்க முடியாதோ, அதே மாதிரி தான் நம்ம வந்து நம்ம குடும்ப உறவுகளை தாண்டி வெளியில் உள்ளவங்கள நம்ம அக்கா அண்ணன்லாம் சொல்லுவோம்ல. அப்போ அப்படி அது அங்கே கூட உங்களுக்கு பிடிச்சவங்களா இருந்தால் தான் அங்கே அந்த உறவு முறையே ஏற்படும். அது மாதிரி உங்கள் கூட பிறந்திருப்பாங்க, அண்ணன்னு யாராவது இருப்பாங்க, அண்ணன் இருப்பாங்க, தம்பின்னு இருப்பாங்க, தங்கச்சி அக்காலாம் இருப்பாங்க. அவங்கள உங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள உங்களால் கூட பிறந்திருந்தாலும் உங்களால் அண்ணனோ அக்கானோ உங்களால் ஏற்றுக்க முடியாது. அந்த அளவுக்கு வெறுப்பு வரும். ஒரு வெறுப்பு வந்துச்சுன்னா அங்கே உறவு முறைக்கே இடம் கிடையாது. கூட பிறந்திருந்தா கூட கூட பிறந்துட்டாலே அவங்க அக்காவாவோ அம்மாவாவோ ஆகிடும். அம்மா கூட உங்களுக்கு பிடிக்கலன்னா உங்கள் அம்மா கிட்ட பேசுகிறதுக்கே கூட அம்மான்னு சொல்கிறதுக்கு கூட உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இதெல்லாம் நீங்கள் தெளிவாக அப்போ ஏன் அந்த மாதிரி வருதுன்னா பிடிக்கலை, அது இயற்கையான உணர்ச்சி. அதனால் அம்மாவை உனக்கு பிடிச்சிருக்குன்னா உனக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு நினச்சிக்கோ. உங்கள் உங்கள் அம்மாவை உனக்கு பிடிக்கலையா, அப்போது உனக்கு துரதிர்ஷ்டம்னு இல்லை, அது ஒரு அனுபவமாக எடுத்துக்கோ. என்னுடைய அம்மாவை எனக்கு பிடிக்காது, அது ஒரு அனு அது ஒரு அனுபவம் தானே. அனுபவத்தில் தான் நீ புதுமையை தேடணும். பிடிச்சிருந்தா தான் சிறந்த அனுபவம் அப்படி கிடையாது. பிடிக்கலனாலும் அது ஒரு அனுபவம் தான். அது அந்த அனுபவம் வந்து பிடிச்சவங்களுக்கு கிடையாதுல்ல. ஒரு அம்மாவை சிலருக்கு பிடிச்சிருக்கும். அது ஒருத்தருக்கு வந்து தன்னுடைய அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அவருக்கு வந்து ஒரு அம்மாவை பிடிக்கலன்னா எப்படி இருக்கும், அந்த அனுபவம் அவருக்கு கிடையாது. அப்போ அந்த வகையில் அனுபவமாக பார்த்தீங்கன்னா எல்லா அனுபவங்களுமே சிறப்பானதான். எதையுமே ஒரு அனுபவமாக பார்க்கணும். ஏ அப்போது எல்லா அனுபவங்களுமே புதுமையானது, சிறப்பானது. அதனால் இப்படி இருந்தால் தான் அது சிறப்பு அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஒரு அனுபவம் எதையுமே ஒரு அனுபவமாக பார்த்தா அதில் ஒரு புதுமை இருக்குது. பிறர் பிறரிடம் இல்லாத அனு பிறருக்கு கிடைக்காத ஒரு ஒரு அனுபவம் நமக்கு கிடைச்சிருக்கு. பெருமா பெரும்பாலும் அம்மாவை பிடிக்கும், எனக்கு எங்கள் அம்மாவை பிடிக்காது. அந்த அனுபவம் வந்து அம்மாவை பிடித்தவர்களுக்கு கிடைக்காது கிடைக்காது. அப்போ எனக்கு என்னுடைய அனுபவம் புதுமையானது அப்படி யோசிக்கணும்.